அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது முத்தமிட ஆசை. அருமையான பெருமக்களே, நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களை முத்தமிட நாம் ஆசைப்படுவோம். அது கட்டிய மனைவியாக இருக்கட்டும், அல்லது நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது நாம் யாரை விரும்புகிறோமோ நமது நண்பர்களாக இருக்கட்டும், அன்பாக நாம் முத்தமிட பரிமாறிக்கொள்கிற ஒரு பழக்கம் நமது நாடுகளிலே நமது ஊர்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசித்த சஹாபா பெருமக்கள் நபி அவர்களை கட்டி அணைத்து நபி அவர்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்க முடியாதா? அதிலேயும் குறிப்பாக நபி அவர்களுடைய நபித்துவ முத்திரையை பார்த்து அந்த நபித்துவ முத்திரையில் முத்தமிடுவதற்குண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா என்கிற ஏங்கிய எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகள் நமக்கு சான்றாக இருக்கிறது. அதிலே உதாரணமாக ஒரு சஹாபியினுடைய நிகழ்வை சொல்லலாம். உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி. இந்த த சஹாபி வந்துட்டு சஹாபா பெருமக்களோடு உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிற பொழுது கொஞ்சம் நக்கலும் நையாண்டியாக பேசக்கூடிய பழக்கம் முடியும். காமெடி பண்ணிக்கிட்டு சிரிப்பலைகளை ஏற்படுத்தி கொண்டு ஒரு விளையாட்டாக நம்ம இருப்போம் இல்லையா நண்பர்களோடு சேருகிற பொழுது, அதுபோல ஒரு விளையாட்டுத்தனமாக தமாஷாக இந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பாங்களாம். அந்த சமயத்துல இந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமாஷாக பேசி சிரித்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபிய என்ன செஞ்சாங்கன்னா, கையில் இருக்கக்கூடிய ஒரு கம்பை வச்சு இடுப்புல ஒரு குத்து குத்திட்டாங்க. விளையாட்டாக செய்யறாங்க. இந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நபி அவர்களை முத்தமிடுவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிய சஹாபாக்களில் அவர்களும் ஒருவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சிரிப்பு காட்டி கொண்டிருக்கக்கூடிய தமாஷாக பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில அந்த சஹாபியினுடைய இடுப்புல கம்பை வச்சு ஒரு குத்து குத்துன உடனே உசைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க குத்துனது எனக்கு கடுமையா வலிக்குது யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியப்பா, அப்படியாச்சு, தெரியாம பட்டிருக்கும்பா, இது ஒரு விஷயமாப்பா, இல்லை யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எப்படி என்னுடைய இடுப்பு பகுதியில் கம்பை வச்சு குத்தி எனக்கு வலியை ஏற்படுத்துனீங்களோ அதுபோல அதே கம்பை வச்சு நானும் உங்களுடைய இடுப்பு பகுதியில் குத்துவேன் அப்படின்ட்டு உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. கூட இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம். நல்லா தமாஷாக பேசி கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில் இவர் சீரியஸாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. நபி அவர்கள் ஒரு விளையாட்டாக கம்பை வச்சு இடுப்புல இப்படி குத்துனாங்க, அதுக்கு பகரமாக நபி அவர்கள் இவர் திருப்பியும் குத்தணும், நமக்கு எப்படி வலி ஏற்பட்டுச்சோ அதுபோல வலியை நபி அவர்களுக்கும் ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை செயல்படுத்த நாடுகிறாரே என்கிற கோபம் கூட இருக்கக்கூடிய தோழர்களுக்கெல்லாம் ஒரு விதமான அச்சம். நல்ல ஒரு தமாஷா பேசிக்கிட்டு இருக்க பொழுது ஒரு ஆள் மட்டும் சீரியஸாக எந்திரிச்சு பேசினா எப்படி இருக்கும்? அந்த சபையே அப்படியே களை எழுந்து போயிடுமா அல்லவா? அதுபோல இந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. இல்லையா ரசூலுல்லாஹ், எப்படி நீங்கள் கம்பு வச்சு குத்துனீங்களோ அது போல நான் குத்தணும். சரிப்பா அந்த கம்பை புடி, குத்தன்னா குத்திக்கப்பா அப்படின்னு சொல்லி கம்பை உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹுவோட கையில கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே யா ரசூலுல்லாஹ், நான் வந்து மேலாடை போத்தாம இருக்கிறேன், மேலாடை போத்தாம இருக்கிறேன், வெறும் உடல்ல என்னுடைய இடுப்புல நீங்க குத்துனீங்க, அதனால நீங்க வந்து சட்டை அணிஞ்சிருக்கிறீங்க, அதனால அந்த சட்டையை கலட்டிங்கன்னா உங்களுடைய வெறும் உடல்ல நான் என்ன செய்வேன், கம்பை வச்சு குத்துவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக சட்டையை கழட்டிட்டாங்க. கொஞ்சம் இந்த இடத்துல யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறைவனின் இறை தூதராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலக தலைவர்களில் முதன்மையானவராய் இருக்கிறார்கள். அந்த தலைவர் என்கிற ஒரு பெருமையோ, நான் தான் நபி என்கிற ஒரு பெருமையோ அவர்களிடத்தில் துளியளவும் கிடையாது. இருந்தாலும் கூட சஹாபாக்களோடு சரிக்கு சமமாக அமர்ந்து கொண்டு சஹாபாக்களோடு நல்ல பல விஷயங்களை பேசுகிற ஒரு தலைவர்களில் உயர்ந்த தலைவராக நபிகள் நாயகம் இருக்கிறார்கள். அந்த இடத்துல தன்னுடைய தோழர் தன்னுடைய இடுப்புல அந்த கம்பை வச்சு குத்துன்னு ஆசைப்படுறாரு. உடனடியாக சட்டையை கலட்டி என்னப்பா குத்துன்னா குத்துனுப்பான்னு சொல்றாங்க. அந்த உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் சட்டையை கலட்டிய பின்பு அந்த கம்பை எடுத்து குத்தலாம் என்று போகிறார்கள். கம்பை தூக்கி எறிந்துவிட்டு நபி அவர்களுடைய மேனியை கட்டி அணைத்து நபி அவர்களுடைய அந்த உடம்பிலே அவர்கள் முத்தமிடுகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் குத்திய வழி என நீங்கள் குத்திய அந்த இடத்தில் எனக்கு வலி ஏற்படவில்லை, மாறாக உங்களை கட்டி அணைத்து முத்தமிட ஆசைப்பட்டேன். எனது உயிருக்கும் உயிராக உயிரை விடவும் மேன்மையாக நேசிக்கக்கூடிய உங்கள் மேனியிலே ஆடை இல்லாமல் கட்டி அணைத்து முத்தமிட ஆசைப்பட்டேன். வேறு எந்த விருப்பமும் எனக்கு கோபதாபமும் கிடையாது யா ரசூலுல்லாஹ், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த முத்தமிடத்தான் இந்த நிகழ்ச்சியை நான் செஞ்சேன்னு சொன்னாங்க.
அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டார்கள். சிரித்து அந்த சஹாபிக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, நே நேசிப்பவர்களை முத்தமிடுவது தவறல்ல, ஆனால் அதை தவறாக பயன்படுத்திவிடக்கூடாது. அல்லாஹு தஆலா உண்மையாக நேசிக்கக்கூடிய நல்லவர்களில் அல்லாஹ் நம் யாவரையும் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.